Hello friends, welcome to Roja Poonthottam. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஹேங்கிங் பாட்டில். ஸோ இந்த டேபிள் ரோஸ் இந்த மாதிரி பூத்து குலுங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். இதுக்கு வந்து உரம்லாம் எதுவுமே நான் போடலை, கட் பண்ணி விட்டேன், அவ்வளோதான். மூணு மாதத்துக்கு முன்னாடி நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் புதிய தளிர்கள் வந்தது. அந்த தளிர்கள்லேருந்து பூக்கள் இந்த மாதிரி பூத்து குலுங்குது. ஸோ பார்க்கும்போதே அழகாக இருக்கு இல்லையா? இதில் இப்போதைக்கு ஒரு நாலு கலர் வச்சுருக்கேன். அப்படியே பஞ்ச் அப்படியே பூத்து குலுங்குறத பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, புக்கே மாதிரி இருக்குது. இது ஹேங்கிங் பாட். ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் அமிலம். இது வந்து நிறைய செ நிறைய பேருக்கு தளிர் வரல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மாவு பூச்சி தொல்லெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறமா மொட்டுக்கள் வரல அப்படின்றவங்களுக்காக இந்த உரம் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து நான் பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது எம்எல் எடுத்திருக்கேன். ஒரு மூடி வந்து பத்து எம்எல் பிடிக்கும். ஸோ ரெண்டு தடவை நான் ஊற்றுறேன் பாருங்கள். பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது எம்எல் நல்லா தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து செடிங்களுக்கு நம்ம ஊற்றி விட போகிறோம். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி கலர் டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மீன் அமிலம் வந்து தயாரிக்க தெரிஞ்சவங்க வீட்டில் தயாரிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் விற்கிது, உங்கள் நர்சரியில் விற்கும், வாங்கிக்கோங்க. மீன் அமிலம் வந்து இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சி தாக்குதல் இருக்காது. அப்புறம் பூக்கள் வந்து நிறைய வரணும்னா இன்னொரு டிப்ஸ் என்னதுன்னா கட் பண்ணி விடணும். எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து செடிகளை கட் பண்ணி விடுறீங்களோ அந்த அளவுக்கு புதிய தளிர்கள் வந்து அதில் தான் மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா மல்லி, ஸோ இதுவும் அப்படி தான் எல்லாமே ப்ரூன் பண்ணியிருக்கேன். இப்போ தான் தளிர்கள் வருது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் பூக்கள் பூத்துரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிளகா, சின்ன செடி தான். இவ்வளோ அழகாக நிறைய பூக்களும் இருக்குது. அப்புறம் பிஞ்சும் பிடிச்சிருக்கு. ஒரு நாலு மிளகா இருக்குது இப்போதைக்கு. சின்ன செடியாக தான் இருக்குது, சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஸோ மிளகா பொறுத்த வரைக்கும் காய்க்கிறதுக்கு நல்லா காற்று வர இடமா பார்த்து வைங்க. அதுக்கப்புறம் தான் செல்ஃப் பாலினேஷன் நடந்து உங்களுக்கு காய்கள் வரும். ஜாதிலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ தான் தளிர்களே வர ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நாள் வெயிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிருந்தது இல்லையா? ஸோ இப்போ வந்து நீங்கள் அந்த காஞ்ச கிளையெல்லாம் கட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு புதுசாக தளிர்கள் வரும், பூக்கள் வரும். நீங்கள் பார்க்குறது இந்த நாட்டு ரோஸ். நாட்டு ரோஸும் நம்ம ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். பன்னீர் ரோஸ், நாட்டு ரோஸ்லாம் எப்போவுமே நமக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு சின்ன பூக்கள் பூத்தாலும் நம்ம மாடி தோட்டத்துக்கு வரும்போது அது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரோஸ் மல்லி, இது வந்து சாதாரண மல்லி. ஸோ மாடிக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். வெட்டுக்கிளிலாம் இருக்கும்போது நான் வந்து இந்த மீன் அமிலம் தான் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். அந்த ஸ்மெல்லுக்கு வெட்டுக்கிளி வந்து இருக்காது, அதுவும் பறந்துடும். பாருங்கள் மிளகாய் எவ்வளோ தூரம் இருக்குது, காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.
சின்ன செடி தான், ரொம்ப சீக்கிரமாக காய்ச்சிருக்கு. காற்று நல்லா அடிச்சுட்டே இருந்த உடனே அதுக்கு பாலினேஷன் நடந்து காய்க்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு ரோஸ். ஸோ இதுவும் நல்லா அழகாக பூத்திருக்கு. இது போன வருஷம் கட்டிங்ஸ் போட்ட செடி. ஜாதிக்கு வந்து பேசல் ஸ்டெம் நீங்கள் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பூக்கள் நிறைய பூக்கும். அந்த பேசல் ஸ்டெம் வர்றதுக்கு நீங்கள் மண்ணை மேலே மேலே போட்டுகிட்டே வாங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை மண் குறைய குறைய போட்டுகிட்டே வாங்க, உங்களுக்கு நிறைய கிளைகள் வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பேசல் ஸ்டெம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.